இன்றைக்கி சண்டேன்றனால காலையில் மூணு பேரும் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். போகிறப்பே பசிச்சிச்சின்னு போகிற வழியில் நம்ம எப்போதும் சாப்பிட்ற ஹோட்டலில் நானும் ஹஸ்பண்டும் ஒரு தோசை சாப்பிட்டோம். ஸ்ரீ பாப்பா பூரியை பார்த்துட்டு கேட்டான்றனால ஒரு பூரி வாங்கினா, பட் பூரி நல்லாவே இல்லை, அவளும் சாப்பிடவே இல்லை, வேஸ்ட்டாக போயிடுச்சு. அப்படியே கோயிலுக்கு வந்து பாபாவை சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் கொடுத்தாங்கன்னு சாப்பிட உட்காந்துருந்தோம். ஸ்ரீ பாப்பா வந்து அந்த ஐயரோட கண்ணாமூச்சி விளாண்டுட்டு இருந்தா. அவங்க ஓடி ஓடி ஒளியே இவ ரொம்ப நேரமாக தேடி கண்டுபிடிச்சிட்டு இருந்தா. அப்புறம் அப்பாவும் பொண்ணும் உட்காந்து இயற்கை அழகாக ரசிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் மகாலட்சுமிக்கு வாழைப்பழம் கொடுக்கலாம் வந்தோம். போன வாரம் நாங்கள் வரலன்றனால எல்லோரும் எங்களை பார்த்தாலும் ஓவர் ஹாப்பி ஆகிட்டாங்க. கொஞ்ச நேரம் மகாலட்சுமி கூட ஜாலியாக விளையாண்டுட்டு லேட்டாக தான் அங்கேருந்து கிளம்புனோம். போகிற வழியிலே பிரியாணி போடணும் மதியம் அப்படின்னு சொல்லிட்டு காளான் மட்டும் வாங்கிட்டு போயிடலாம், இன்றைக்கி மதியம் வந்து காளான் பிரியாணி போட்டு சாப்பிட்லான்ட்டு சூப்பர் மார்க்கெட் போயிட்டு காளான் பிரியாணி அரிசி அப்படின்னு வாங்கிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான ஸ்நாக்ஸு அப்படி வாங்கிட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.